வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிட நண்பன் தயாநிதி. இது நம்ம channel Thayanithi Astrology Prediction. Welcome to T20 World Cup. அனைவரும் T20 world கப்புக்குள்ள நுழைஞ்சாச்சு. ஃபஸ்ட்டு மேட்ச் ப்ரெடிக்ஷனும் இப்போ அப்லோட் பண்ண போகிறோம். நான் ரொம்ப லேட்டாக வந்து ப்ரெடிக்ஷன் பண்ணுறேன். காலையிலே வந்து வீடியோ எடுத்து அப்லோட் பண்ண நினச்சேன். பட் இந்த எலெக்ஷன் வீடியோ, அந்த வேர்ல்டு கப் யார் ஃபைனலிஸ்ட்டு, செமிஃபைனலிஸ்ட், இந்த வீடியோலாம் கொஞ்சம் ப்ரிப்பரேஷன் பண்ணியிருந்ததுனால இந்த வீடியோ இப்போ தான் நம்ம ரெடி பண்ண முடிஞ்சுது. சரி வாங்க, ஸ்ட்ரைட்டாக வந்து வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒரு நல்ல என்ட்ரியாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறேன். யூஎஸ்ஏ வர்சஸ் கனடா ஒரு 20 மேட்ச், 20 டீம் கொண்ட ஒரு T20 league world cup. அதில் வந்து யூஎஸ்ஏல தான் மேட்ச் நடக்குது. அவங்களே ஃபஸ்ட்டு மேட்ச்சை விளையாடுறாங்க. சரி, ஃபஸ்ட்டு மேட்ச் யூஎஸ்ஏக்கும் கனடாக்கும் 2ஆம் தேதி ஜூன் மாதம் 2024 2ஆம் தேதி தான். பட் நம்ம நாட்டுக்கு 2ஆம் தேதி, அவங்க நாட்டுக்கு மன்னிக்கவும் அவங்க நாட்டில் 2ஆம் தேதி, மன்னிக்கவும் நம்ம நாட்டில் 2ஆம் தேதி, அவங்க நாட்டில் வந்து 1ஆம் தேதி சனிக்கிழமை 7:30 மணி. அங்கே நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில் 6 மணி கிராண்ட் பரேரே ஸ்டேடியம் அப்படின்ற இடத்துல, டாலாஸ் அப்படின்ற இடத்துல வந்து நடக்குது. கிட்டத்தட்ட 10.5 மணி நேரம் நாம் வந்து முன்னாடி இருக்கிறோம், அவங்க வந்து பின்னாடி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். மேட்ச் ஆரம்பிக்கிற டைம் பிரகாரம் லக்னம் விருஷக லக்னம், ராசி வந்து பார்த்திங்கன்னா மீன ராசி, ரேவதி நட்சத்திரம். ரெண்டு லக்னம் வந்து மூவ் ஆகும். ஃபஸ்ட் இன்னிங்ஸை பொறுத்த வரைக்கும் விருஷக லக்னமும், செகண்ட் இன்னிங்ஸை பொறுத்த வரைக்கும் தனுசு லக்னமும் இருக்கும். ராசி வந்து பார்த்திங்கன்னா மீன ராசி, ரேவதி நட்சத்திரத்தில் 1வது பாதத்திலே தான் நடந்துன்னு இருக்குது. யூஎஸ்ஏ டீமில் யார் யார் வந்து விளையாடுறதுக்கு பாசிபிலிட்டிஸ் பிளேயர்ஸ் ஃபஸ்ட்டு லைன் அப்பில் இடம் பிடிக்கணும்ல, அந்த லைன் அப்பில் யார் இடம் பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா Steven Taylor, Monank Patel, Andries Gous, Aaron Johnson, Corey Anderson, Harmeet Singh, Nitish Kumar, Stanley Van Schillock, Ali Khan, Jessy Singh, Saurabh Netravalkar. இவங்களாம் வந்து இடம் பிடிப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரியாது. 15 பேர் தான். இந்த 11 பேர் உத்தேச ஒரு அணி தான். ஓகேங்களா? கனடா டீமை பொறுத்த வரைக்கும் Aaron Johnson, Navneet Dhaliwal, Yash Thakkar, Harsh Thakkar, Nicholas Kirton, Pargat Singh, Shreyas Movva, Dilpreet Singh, Ravinder Pal Singh, Sardin Safal அவர் தான் கேப்டனு, நிக்கில் டுட்டா, ரிஷவ் ஜோஷி. இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கனடா டீமுக்காக விளையாடுறதுக்கு பாசிபிலிட்டிஸ் பிளேயர்ஸ். சரி, யார் யார் வந்து நல்லா விளையாடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். நல்லா விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் உள்ள பிளேயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா Steven Taylor, Monank Patel, Andries Gous, Nitish Kumar, சன்லாங் வாங் ஷியாங் விங், அதுக்கப்புறம் ஜேஸ் சிங் அவர் வந்து நல்லா விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கனடா டீமில் நவ்னீத் டாலிவால், ஹார்ஷ் தாக்கூர், Shreyas Movva, Dilpreet Singh, Saad bin Zafar இவங்கெல்லாம் வந்து கனடா டீமுக்காக நல்லா விளையாடுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் பிளேயர்ஸ். இந்த ஆப்ஷனல் பிளேயராக யார் நல்லா விளையாடுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கனடா டீமை பொறுத்த வரைக்கும் ஆரோன் ஜான்சன் அவர்கள் வந்து ஆப்ஷனலாக வச்சுக்கலாம். யூஎஸ்ஏ டீமை பொறுத்த வரைக்கும் ஆரோன் ஜான்ஸ் அவர் வந்து ரெண்டு டீம்லேயும் இந்த ஒருத்தவங்க ஆரோன் ஜான்ஸ், இன்னொருத்தவங்க ஆரோன் ஜான்சன், இவங்களை வந்து ஒரு ஆப்ஷனல் பிளேயராக வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். நிறைய பிளேயர்ஸ் வந்து மாறினாங்கன்னா. கேப்டன் வைஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டீவன் டெய்லர் அப்படி இல்லைன்னா ஜேசி சிங் அவங்கள வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் யூஎஸ்ஏ டீமில். இந்த பக்கம் கனடா டீமில் சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. யாஷ் தாக்கூர் அப்படின்னா அந்த கேப்டனாக விளையாடக்கூடிய பவுலர் சாட் பின் ஜஃபால் அவங்கள வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இவங்க தான் மேன் ஆஃப் the மேட்சும் வாங்குறதுக்கான வாய்ப்புள்ள பிளேயர்ஸ். மற்றபடி டாஸு, மேட்ச் இந்த ரெண்டுத்தையும் வந்து பெய்டு மெத்தடில் பண்ணுறோம். மற்றபடி ஏதாச்சும் லைன் அப் மாறிச்சுன்னா ஏதாச்சும் ஒரு அப்டேட் தரணும்னா நான் வந்து டெலிகிராம் சேனலில் தான் வந்து அப்டேட் தருவேன். டெலிகிராம் சேனல் லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ அதை டச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. விருப்பம் உள்ளவங்க டாஸு மேட்ச் ஏதாச்சும் பே பண்ணி வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா டெலிகிராம் மூலயமா நம்மளோட தொலைபேசி நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். தயவுசெய்து யாரும் கால் பண்ணாதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ வந்து ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மறுபடியும் சொல்கிறேன் பாருங்கள். Steven Taylor, Monank Yadav, Andries Gous, Nitish Kumar, Salman Van Schaik, JC Singh, Navneet Dhaliwal, Yash Thakur, Shreyas Movva, Dilpreet Singh, Saad bin Zafar இந்த 11 பேர் சொல்லியிருக்கிறேன். ஆப்ஷனல் பிளேயராக 2 பேர் சொல்லியிருக்கேன். ஆரோன் ஜான்ஸ் அப்புறம் ஆரோன் ஜான்சன், இந்த 2 பேர் தான் சொல்லியிருக்கிறேன். கேப்டன் சாய்ஸ், அதாவது மேன் ஆஃப் the match யார் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டீவ் டெய்லர் அப்படின்னா ஜேசி சிங், ஆஷ் தக்கார் அப்படின்னா ஜாட் பின் சஃபால் இவங்க வந்து வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு வந்து 6 மணிக்கு வந்து மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. விடிய காலையிலே நம்ம நாட்டு டைம் பிரகாரம் எல்லாரும் கண்ணு முழிச்சு உட்காந்து ஃபஸ்ட்டு மேட்ச் தயவுசெய்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அப்போ தான் நம்மளோட இந்தியா எந்த நிலைமையில இருக்குன்னு சொல்லிட்டு நமக்கும் தெரியும். ஏன்னா அந்த பிச் கண்டிஷன்ஸ் அந்த அட்மாஸ்பியர்லாம் கொஞ்சம் தெரிய வந்திருக்கும். கிட்டத்தட்ட 9, 9:30க்கெல்லாம் மேட்ச் முடிஞ்சிடும், ரிசல்ட்டும் தெரிஞ்சிடும். பார்க்கலாம் நண்பர்களே. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு தாருங்க. நன்றி.